வணக்கம். காதல் செய்வது எப்படி? இதை உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா? இத்தனை மில்லியன் ஆண்டுகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மனித இனத்தில் எப்போவாவது எந்த காலகட்டத்திலாவது யாராவது எப்படி லவ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்போ காதலிக்கிறது எப்படிங்கிறத சொல்லி கொடுக்காமலே மக்கள் தன்னால் கற்றுக்கிட்டு இருக்காங்களா? அப்புறம் ஏன் இவனுங்களுக்கு டைரி மில்க் கொடுக்கறதுக்கே காலெல்லாம் கடகடன்னு ஆடுது? நிஜமாவே இது சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியதா, இல்லை சொல்லாமலே இவனுங்களா தெரிஞ்சிக்க வேண்டியதா? I will tell you. இந்த விஷயத்தை பற்றி உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக என் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து ஒரு முக்கியமான பகுதியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வேண்டியிருக்கு. நான் அப்போ காலேஜ் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன். என்கிட்ட மொபைல் இல்லை.
பட்டன் மொபைல் கூடமா இல்லை?
வேணும்னா வீட்டில் அடம்பிடிச்சி வாங்கியிருக்கலாம். ஆனால் பொருள்மயமான இந்த உலகத்தில் பொருட்கள் மீதான ஈர்ப்பில் ஈடுபாடு இல்லாமல் வாழ்ந்த என்ன மாதிரி ஒருத்தன் வாழ்க்கையை எப்படி அர்த்தமுள்ளதாக மாற்ற வேண்டும் என்று ரொம்ப கண்டென்டடாக வாழ்ந்தவங்கிற முறையில் எனக்கு அதெல்லாம் தேவைப்படல. அதுவும் இல்லாமல் அப்போ இன்டர்நெட் கொஞ்சம் காஸ்ட்லி. பத்து ரூபா கொடுத்தா ஏர்டெல்லில் ஐம்பது எம்பி கிடைக்கும். அதுவும் டூ ஜியில் தான் வரும். ரெண்டே ரெண்டு ஹாரிஸ் ஜெயராஜ் பாட்டு டவுன்லோட் பண்ணுறதுக்கு மொட்டை மாடியில் போய் காயணும். இதையும் மீறி மொபைல் வேணும்னு வீட்டில் அடம் பிடிக்கணும். அதனால் காலேஜ் செகண்ட் இயர் வரைக்குமே மொபைல் இல்லாமே வாழ்ந்துட்டு இருந்தேன். விவேகானந்தர் ஒரு தடவை சொன்னார்ல, ஒரு ஐம்பது இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், நான் இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன்னு. அப்படி அவர் எதிர்பார்த்த குவாலிஃபிகேஷன்ஸோடு இருக்கிற ஐம்பது இளைஞர்களில் நானும் ஒருத்தன். வீட்டில் கம்ப்யூட்டர் இருந்துச்சு, ஆனால் இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லை. அப்போ என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் சின்ன வயசு அனிருத் மாதிரியே இருப்பான். சும்மா பொழுது போலன்னு கிட்டார் கிளாஸ் போவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு ரிச் கிட். அவன் ஒரு நாள் என்கிட்ட கேட்டான், மொபைல் இல்லாமல் எதில் படம் பார்ப்பேன் அப்படின்னு. படம்னா டிவியில் பார்ப்பேன்.
அந்த படம் இல்லைடா, அந்த படம்.
சாரி, அந்த மாதிரி படங்கள் நான் பார்த்ததில்ல, ப்ராமிஸாக பார்த்ததில்ல. காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற பையன் அந்த மாதிரி படங்கள் பார்த்ததில்லைன்னு சொன்னதும் பசங்க மிரண்டுட்டானுங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதே அனிருத் என்கிட்ட வந்து கேட்டான்,
படம் பார்க்காம இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
அப்போ இதெல்லாம் நீ எப்போ தான் கற்றுப்ப அப்படின்னு கேட்டான். விவேகானந்தர் கேட்ட அந்த ஐம்பது இளைஞர்கள் நானும் ஒருத்தங்கிறதுனால அவன் கேட்ட கேள்வியை தவிர்க்காமல் உள்ளார்ந்து ஆழ்ந்து சிந்திச்சு அதுக்கு ஒரு பதில் சொன்னேன். காக்கா குருவிலாம் என்ன படம் பார்த்தா தெரிஞ்சுக்குது, அதுவாக இயற்கையாக தானே கற்றுக்குது, அது மாதிரி தான் நானும். அன்றைக்கி அந்த அனிருத் மூஞ்சில் ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். அன்னிலிருந்து எனக்கு குருவின்னு ஒரு பட்டப்பெயரும் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த கேள்வியும் அந்த கேள்விக்கான பதிலையும் சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. இப்போ யோசிச்சு பார்த்தா அது ஏதோ ஒரு காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற பையனோட வெகுளித்தனமான பதிலாக எனக்கு தெரியல. லேட்டர் ஐ ரியலைஸ்ட், விவேகானந்தர் கேட்ட ஐம்பது பேரில் ஒருத்தன் நான் இல்லை, அந்த விவேகானந்தரே நான் தான். என்னோட அந்த குருவி பதிலை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். நான் முன்னாடி எபிசோடில் சொன்ன மாதிரி எம்டி ஹார்ட் டிஸ்கோட பிறந்த ஒரு குழந்தை. ஆனால் சரியான வயசு வந்ததும் அது எப்படி படம் பார்க்காம யாரும் சொல்லி கொடுக்காம இதெல்லாம் உனக்கு தெரியும் நம்ம மூளைக்குள்ளே கூலி படத்தில் ஆஃப்லைனில் இருந்த தேவா மாதிரி ஒரு ஸ்பை நம்ம மண்டைக்குள்ளே இருக்குது, இன்விசிபிள் ஸ்பை. அது கரெக்டான டைம் வரும்போது ஆன்லைனில் வந்து தேவையான டேட்டாவை நிரப்பிடுது. இது மனித இனத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மிருகங்களுக்கும் how to two இனப்பெருக்கம் அப்படிங்கிறது தன்னாலேயே புரிஞ்சிடுது, தெரிஞ்சிடுது, அறிஞ்சிடுது. இனப்பெருக்கம் எப்படி பண்ணுறதுங்கிறத இயற்கை சொல்லி கொடுத்துடுது. ஆனால் லவ் எப்படி பண்ணணுங்கிறத யார் சொல்லிக் கொடுப்பா? நாம் மற்ற விஷயங்களை யாரை பார்த்து கற்றுக்குறோமோ காதலையும் அவங்கள பார்த்து தான் கற்றுக்கணும். அவங்க வேறு யாரும் இல்லை, நம்ம parents. As per nature's education system இந்த சிலபஸை நமக்கு எடுக்க வேண்டியது நம்ம பேரண்ட்ஸ். இந்த சொல்லிக் கொடுக்குறதுங்கிறது உங்களை நேரடியாக உட்கார வச்சு போர்டில் சாக் பீஸில் வரைஞ்சி டெய்லி மூணு மணி நேரம் கிளாஸ்ன்னு உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இல்லை. ஆண் குழந்தைகளும் சரி பெண் குழந்தைகளும் சரி, அவர்களின் காதல் மீதான நம்பிக்கை, அது சார்ந்த நடவடிக்கைகள், அவர்கள் பேரண்ட்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்கிறத பொறுத்து தான். ஒரு சில பசங்களை பார்க்க முடியும், ஆண்களும் சரி பெண்களும் சரி, ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட பேசுகிறதுக்கே ரொம்ப தயக்கப்படுவாங்க. செலக்டிவ் இன்ட்ரோவர்ட், ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட மட்டும் இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க வீட்டில் அவங்க தாய் அவங்க தந்தைக்கிட்ட இல்லது தந்தை அவங்க தாய்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பேசிக்கிறாங்கங்கிறது தான் அந்த வீட்டில் வளர்கிற ஒரு குழந்தைக்கு தன்னோட ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்கும். சில பேரண்ட்ஸ் ஜிவிஎம் படம் மாதிரி சோஃபாவில் உட்கார வச்சு கால் அமுக்கி விடுறதை பார்த்து வளர்கிற பசங்களாக இருப்பாங்க. அப்படி வளர்ந்த பிள்ளைகள் பிற்காலத்தில் விடிவி சிம்பு மாதிரி ஜெஸ்ஸியை பைக் பின்னாடி உட்கார வச்சு கால் அமுக்குவானுங்க. குறைந்தபட்சம் பேரண்ட்ஸ் வீட்டில் சண்டை போடுறதையாவது பார்த்து வளர்ந்த பிள்ளைகள் அதே மாதிரி ஆப்போசிட் ஜெண்டர் கூட சண்டை போடவாவது கற்றுக்குவாங்க. இப்படி சண்டையில் ஆரம்பித்து சமாதானமாகி அப்படியாவது ஒரு பழக்கத்துக்குள்ளே போய் அது காதலாக மாற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை, இவனுங்க பென்சில் கேட்கறதுக்கே பெண்கள் பக்கம் திரும்ப மாட்டானுங்க. பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு சில வீடுகளில் அவங்க தாய் தந்தை அதிகம் பேசிக்கிறதே ரெண்டு விஷயந்தான். ஒன்று சோறு போடு, இன்னொன்று சோறு போடவா. சண்டை போட்டுக்கிற பேரண்ட்ஸ் மத்தியில் வளர்கிற பிள்ளைகளை விட இந்த பேரண்ட்ஸ் மத்தியில் வளர்கிற பிள்ளைகள் ரொம்பவே பரிதாபகரமானவர்கள். இவனை மாதிரி ஆட்களுக்கு தான் ப்ரேயரில் பொண்ணுங்க பக்கத்தில் நின்னா கூட வேர்த்து கொட்டும். இவன்லாம் எப்படி ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணி இனப்பெருக்கம் பண்ணி இயற்கைக்கு ஏதுவாக மனித இனத்தை வளர்க்குறதுக்கு பயன்படுவான்னு இயற்கை யோசிக்குமா இல்லையா? இந்த மாதிரி ஆட்கள் பொண்ணாகவும் இருக்கலாம், பையனாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியான செலக்டிவ் இன்ட்ரோவர்ட்டுகள் நமக்கெல்லாம் லவ் வருமா, நமக்கு பேசவே வரல, சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கே மூச்சு வாங்குது, பக்கத்தில் நின்னா வேர்த்து கொட்டுது, இப்படி பல மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் பாடியில் உருவாகுதேன்னு நினச்சிக்கிட்டு நமக்கு இதெல்லாம் செட் ஆகுதுன்னு ஒதுங்கிடுறாங்க. ஆனால் இவங்க முதல்ல ரியலைஸ் பண்ண வேண்டியது, இது அவங்க பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பேரண்ட்ஸ் என்கிற டீச்சர்ஸோட பிரச்சனை. இதை நீங்கள் முதல்ல ரியலைஸ் பண்ணணும். பைக்கில் பெட்ரோல் இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம அதை தள்ளிக்கிட்டு போகணுங்கிற அறிவு வரும். பெட்ரோல் பற்றின சிந்தனைக்குள்ளேயே நம்ம போகாமல் கடைசி வரை கிக்கரை போட்டு மிதிச்சிக்கிட்டே இருந்தால் கடைசி வரை மிதிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
கிக்கர் கையோட வந்துடுச்சு.
லவ்வை சொல்லிக் கொடுக்கறதுக்கு இப்போ ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, சீரீஸ் இருக்குது. ஜாப்பனீஸ் அனிமிஸை விடவா லவ் பண்ணுறது எப்படின்னு நம்ம பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்துட போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது எல்லாமே நம்ம பார்த்து வளரக்கூடிய பேரண்ட்ஸ் அளவுக்கு அவ்வளோ எஃபெக்டிவ் இல்லை. ஈவன் நீங்கள் எதிர்த்த வீட்டு அக்காவும் பக்கத்து வீட்டு அண்ணனும் லவ் பண்ணுறதை வேடிக்கை பார்த்துருக்கலாம். ஆனால் இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறது. உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் டேடியும் மம்மியும் எப்படி பேசிக்கிறாங்க, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் எப்படி மதித்து நடந்துக்கிறாங்கங்கிறது தான் ஆப்போசிட் ஜெண்டரை அப்ரோச் பண்ணுறதுக்கான lessons-ஐ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். உங்களை பெற்ற பெற்றோர்களை பார்த்து தான் நீங்கள் லவ்வை கற்றுக்கணும். ஆர் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு காதலுக்கான உதாரணமாக நீங்கள் தான் நடந்துக்கணும். ஆனால் இந்த பேரண்ட்ஸ் இந்த சிலபஸை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. எப்படி பயாலஜி மிஸ்லாம் நம்ம சிலபஸ்லேருந்து ரீப்ரொடக்டிவ் சிஸ்டமை ஸ்கிப் பண்ணிடுறாங்களோ அதே மாதிரி நம்ம பேரண்ட்ஸும் இந்த சிலபஸை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆர் தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க ஏன் அப்படி இயற்கைக்கு மாறாக இயற்கைக்கு எதிராக நடந்துக்கிறாங்க? அடுத்த வீடியோவில் பேசுவோம்.